ஏமாடி மருமவளே. ஆ சொல்லுங்க அம்மாச்சி. ஏமாடி நாளைக்கு தானே பொங்கல், நாளைக்கு பெரிய கோலம் போட்டால் போதாதா? இன்னைக்கு சும்மா சின்ன கோலம் போட்டிருக்கலாம்ல. அம்மாச்சி எனக்கே கோலம் போட தெரியாது, அதான் நான் நாளைக்கு ஏதாவது போட்டு சொதப்பிட்டேனா அதனால தான் இன்னைக்கு சரியா வருதான்னு போட்டு பார்த்தேன். ஏ அப்பா, நடிப்பு நடிப்பு நடிப்பு, அப்படி ஒரு நடிப்பு. கோலம் போட தெரியாதுன்னு என்ன மாதிரி கோலம் போட்டிருக்கியே அண்ணி? ஐயோ மைனி, எல்லாமே நீங்க சொல்லி தந்ததுதான். அண்ணி சும்மா நடிக்காதீங்க, இவ்வளவு அழகா யாரும் கோலம் போட முடியாது. நீங்க பல வருஷமா கோலம் போட்டுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கேன். ஐயோ மைனி அப்படிலாம் கிடையாது, இந்த கோலம் நல்லா உத்து பாருங்க, நீங்க சொல்லி தந்ததுதான். சரி சரி, போதும் போதும், கோலம் போட்டது போதும். பனி நிறைய உழுதலாமா, வீட்டுக்குள்ள போ. அம்மாச்சி பனி பெய்யறதுல அவிய நனைஞ்சிட மாட்டாவ, உன் பாசத்தாலேயே அவிய நனைஞ்சிருவ போலயே. ஏட்டி பனி பெய்யுது, உனக்கும் சளி பிடிச்சுக்கிடும், நீயும் உள்ள போ. உடனே அப்படியே தோசையை திருப்பி போட்டுருவியே. ஐ கரும்பு! அண்ணி கரும்பு யார் வாங்கிட்டு வந்தா? வேற யார் மைனி வாங்கிட்டு வருவா, உங்க அண்ணன் தான். சே, அவனுக்கு அவ்வளோ பெரிய பொறுப்புலாம் வந்துட்டா, வீட்டுக்கு கரும்பு வாங்கி போடணும்லாம் அவனுக்கு தோணுதா? ஏன் மைனி இப்படி கிண்டல் பண்ணுதியே? இல்ல நீ, அவன் ஒரு நாள் இப்படி பொறுப்பா நடந்துக்கிட மாட்டானே, அதானே எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏட்டி பூரணி, உன் தம்பியை கரைச்சு கொட்டலன்னா உனக்கு தூக்கம் வராது. ஐயோ அம்மாச்சி அப்படிலாம் இல்லை, கல்யாணம் முடிச்சா போதும், பொறுப்புலாம் வந்துடும் போலனே. முந்தி என்னன்னா ரேஷன் கடையில தர கரும்புக்கு என்கிட்ட வந்து சண்டை போடுவான், எனக்கு அடிப்பகுதி வேணும் மேல் பகுதி வேணும்னு. இப்போ கரும்பு வாங்கி கொண்டு வீட்டில் வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு பெரிய மனுஷன் ஆயிட்டானோ. சரி சரி, நடக்கட்டு நடக்கட்டு. பரவு என் நேரமும் என் பேரன் சின்ன குழந்தையா, கல்யாணம் முடிச்சாச்சு, தலை பொங்கலே வந்துட்டு இனி என்ன சின்ன குழந்தைன்னு சொல்ல முடியாதுல்ல. சரி சரி, பேசுனது போதும், வாங்க உள்ள போவோம். அம்மாச்சி நீ முத போ, நான் அன்னிக்கிட்ட ஒன்று பேச வேண்டியிருக்கு. என்னது டீ? அது அன்னிக்கும் நாத்தனார் கறிக்கும் என்னமோ இருந்துட்டு போவோம், உனக்கு என்ன? சரி அம்மா, கடைசி வரைக்கும் இப்படி சந்தோஷமா இருந்தா சரிதான், நான் வாரேன், சீக்கிரமா உள்ள வந்து சேருங்க. சொல்லுங்க மைனி. அண்ணி முத்துக்கிட்ட சுதாவை பத்தி எதுவும் சொல்லலல்ல? சுதாவா? அது யாரு? என்ன நீ? <laughs> சொல்லல சொல்லல. சப்பா, எங்க நீங்க சொல்லிருவீங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். ஓஹோ, என் மேல நம்பிக்கை இல்லைன்னா இந்த இப்பவே சொல்றேன். ஐயோ வேண்டாம் நீ, வேண்டாம் நீ, உங்க மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கு. ம், நம்பிக்கை இருந்தா சரிதான். சரி வாங்க உள்ள போவோம். ரொம்ப நேரம் தனியா பேசிட்டு இருந்தா அப்புறம் நீங்க என்கிட்ட எல்லாம் சொல்றீங்கன்னு அத்தைக்கு தெரிஞ்சு போயிடும். ஆமா, அம்மா வேற ஃபோன் பண்ணி சித்தி கோவமா இருக்காளே என்ன ஏதுன்னு விசாரிச்சாங்க. அப்படியா? நீங்க என்ன சொன்னீங்க? நான் என்ன சொன்னேன், உங்க மேலதான் தூக்கி போட்டேன். அட பாவி, <laughs> எனக்கு வேற வழி தெரியல, அண்ணி தான் ஏதாவது பண்ணியிருப்பாங்க அதனாலதான் கோவமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டோம்ல. பொழைக்க தெரிஞ்ச ஆளுதான். சரி சரி வாங்க அண்ணி, நாளைக்கு ஒரு விடிய கிளம்பி 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கோலத்தை போட்டுருவோம். ஆ சரி மைனி, நீங்க எந்திரிக்கும் போது என்னையும் எழுப்பி விடுங்க, நான் ஏதாவது உதவி பண்றேன். ஆ சரி மைனி.
டேய், கடைசியா உன்னைய தாண்டா நம்பி இருக்கேன். எப்படியாவது பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுவியா?
பார்க்கலாம் மச்சான். பொங்கல் டைம் வேற, அக்காவுக்கு சீர் வேற கொடுக்கணும்னு அப்பா சொல்லிட்டு இருந்தாரு. வீட்டில் காசு கேட்டு பார்க்கேன், கிடைக்கலன்னா எங்கேயாவது வட்டிக்காவது வாங்கி தரேன் மச்சான். வட்டி மட்டும் நீ கட்டிரு. முடிஞ்ச அளவுக்கு ஏற்பாடு பண்ணுடா ப்ளீஸ்டா. உன்னையே தான் நம்பியிருக்கேன். வட்டிக்குனாலும் பரவாயில்ல மச்சான். வட்டிக்கு வாங்குறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் ஸ்பீடு வட்டி மச்சான். ஒரு நாளைக்கு 300 ரூபா போடுவாங்க மச்சான். டேய் அன்பு, நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா? எனக்கு அவ்வளவு அவசரமா பணம் தேவைப்படுதுடா. வட்டி எவ்வளவா இருந்தாலும் பரவாயில்ல, நான் கட்டுறேன். சரி மச்சான், இதுக்கு மேலே உன் இஷ்டம். நாளைக்கு வா, வட்டிக்கு பணம் வாங்கி தரேன். ரொம்ப தேங்க்ஸ்டா.
டேய் முத்து.
பூரணி, உள்ள போ, வரேன்.
இல்ல நாயி, கரும்பு எப்பெல்லாம் வாங்கி கொண்டு வச்சா எனக்கே தெரியாது. முன்னாடியெல்லாம் ரேஷன் கடையில கொடுக்குற கரும்புக்கு என்ன மாதிரி சண்டைக்கு வருவேன். இப்ப பாரு, ஒரு கட்டு கரும்பு வாங்கி வச்சிருக்க.
பூரணி, உள்ள போ, வந்து பேசிக்கலாம்.
யார்ல இது உன் ஃப்ரெண்டா?
உள்ள போ பூரணி, சொல்லிட்டே இருக்கேன்ல. உள்ள போன்னு சொன்னா புரியாதா?
யாழ கத்துறா?
உள்ள போனா போ. அன்பு, நாளைக்கு காலையில கால் பண்றேன். எங்க வரணும்னு சொல்லு, நான் வந்துடுறேன். ஆ சரி மச்சான், வாரேன். ஷோ கடவுளே, இருக்கிற டென்ஷன்ல இவ்வளோ கத்திட்டோமா? இனி இவ்வளோ சமாதானப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ தெரியலையே. பூர்ணிமா, பூர்ணிமா. இனி அந்த நாய் வர ஓவரா பிகவ் பண்ணோம், கால்லெல்லாம் விழ சொல்லும், அக்கான்னு கூப்பிட சொல்லும். ஐயோ கடவுளே. பூர்ணி.
ஏ அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சோ மச்சோ மச்சச்சோ உச்சமுள்ள மச்சமெல்லாம் பத்திக்கிச்சோ. ஏ அச்சோ அச்சோ அச்சச்சோ அக்கம் பக்கம் மச்சச்சோ ஆவி இந்த பாவி கிட்ட சிக்கி கிச்சோ. பாட்டு எழுதிருக்கான்னு ஒரு பாட்டு, அச்சோ அச்சோ அச்சோன்னு. நேற்று தானே இந்த பாட்டை பார்த்தேன். என்ன மாதிரி துணியை போட்டு ஆடுதாளுவோ. வயசான காலத்துல இதெல்லாம் பார்க்கணும்னு நம்ம தலையில எழுதியிருக்கு. மதுரைக்கு போகாதடி அங்க மல்லிப்பூ கண்ண வைக்கும், தஞ்சாவூர் போகாதடி அங்க தலாட்டாம பொம்மை நிற்கும், தூத்துக்குடி போனா சில கப்பல்கார தட்டம், கொடைக்கானல் போனா அங்க மேகமெல்லாம் சுத்தம். அசருதே அசருதே உன் குத்தம்மா. ஏ என்ன காசிகனி, இங்க உட்காந்துட்டு என் பாட்டுக்கு ஏசப்பாட்டு பாடின மாதிரி இருக்கு. ஐயா மீனாட்சியக்க, உங்க பாட்டுக்கெல்லாம் ஏசப்பாட்டு பாடி ஜெயிக்க முடியுமா? நான் சும்மா பாடுனேன் பார்த்துடுங்க. ஆமா, மிக்சி வச்சுக்கிட்டு இந்த பக்கமா போறீங்களே, என்ன ரிப்பர் ஆயிட்டோ? ரிப்பர் பக்கத்துக்கு போறீங்களோ? ஏட்டி நல்லா பாருட்டி, கண்ணை தொடச்சிட்டு பாரு. நல்ல புது மிக்சிடி. ஆமா, சீருக்கு போயிட்டு இருக்கு. சீரா யார் வீட்டுக்குங்க? ஏட்டி இந்த தெருவில் வர எனக்கு தெரிஞ்சது யார் இருக்கா? நம்ம சீதாலட்சுமி வீட்டுக்கு தான். வேற என்ன? மதுரைக்கு போகாதடி அங்க மல்லிப்பூ கண்ணை வைக்கோ. போகாத போகாதன்னு சொல்லிட்டு நீங்க போறீங்களங்க. ஏட்டி நான் பாட்டு பாடுதம் டி. தூத்துக்குடி போகாதடி சில கப்பல் கரை தட்டி நிற்க. என்னடா இது? காலையில தான் சீதாலட்சுமியை பார்த்தோம். என் வீட்டுக்குள்ள ஒரு சீரும் வரல, ஒன்றும் வரலன்னாவோ. இப்போ என்னடா மீனாட்சி அக்கா சீர் கொண்டு போறாவோ? புது மிக்சியெல்லாம் இருக்கு, நல்ல கத்திரிப்பு கலரு.
ஒருவேளை ஒரு மிக்ஸி மட்டும் வாங்கி கொடுக்கலான்ட்டு இருந்திருப்பாவு போல, அதை தான் சீருன்னு சொல்லிட்டு போறாவ. சரி சரி விடு விடு. இந்த ஊருக்குள்ள இந்த ஆலமரம் இருக்கிறது ஒரு எவ்வளோ ஒரு நல்லதா இருக்குன்னு. இதுல ஒரு திண்டையும் கட்டி விட்டுட்டானுவா கவர்மெண்ட்காரனவ. நல்ல இதில் உட்காந்துக்கிட்டு யார் வரா யார் போறான்னு பார்க்கறதுக்கு நல்லதா இருக்கு. அடியாத்தி, இவ என்ன ஒரு மூட்டை கொண்டுட்டு வரா?
என்ன பாட்டியோ காலையிலே வந்து உட்காந்தாச்சோ, யார் வரா யார் போறான்னு பாக்கக்கு. என்னைய பத்தி உங்களுக்கு முழுசா தெரியாது, பார்த்துக்கிடுங்க.
ஏட்டி, உன்னைய பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு நீ என்ன பெரிய உலக ஐஸ்வர்யா போட்டி.
இன்னைக்கு வர போகி பண்டிகை.
அதுக்கு என்ன டீ?
பழசெல்லாம் தூக்கி போட்டு கொளுத்தணும்.
ஓ, அதுக்கு தான் பழசெல்லாம் தூக்கி போட்டு மூட்டை கட்டி கொண்டு வந்திருக்கியா? ஏட்டி, அது உன் வீட்டில் போட்டு தானே கொளுத்தணும். இந்த நேரத்துக்கு எங்க போற?
ஏ கிழவி, கண்ணை நல்லா பாரு. இது என்ன பழைய துணி கட்டின மூட்டை மாதிரியா இருக்கு? அவ்வளவோ பாத்திரம், நல்ல பாத்திரம், அலுமினிய பாத்திரம் தெரியுமா?
பாத்திரத்தை என்ன எடுத்துக்கிட்டு இப்படி மூட்டை கட்டி கொண்டுட்டு போற?
தெரவு ஒன்று ஒன்றா கையில் ஏந்திக்கிட்டா போக முடியும், அதான் மூட்டை கட்டி எடுத்துட்டு போறேன்.
உன் வீட்டு பாத்திரத்தை எடுத்துட்டு எதுக்கிட்டு இங்கிட்டு வர?
ஏ கிழவி, என் வீட்டு பாத்திரத்தை எடுத்துட்டு நான் ஏன் இங்கே வர போறேன்? இது அவ்வளவு புது பாத்திரம், சீருக்கு வந்து இறங்கியிருக்கு.
சீருக்கா? ஏட்டி சீதா சின்னி வீட்டுக்கா?
ஆமா.
போட்டு போட்டு.
இன்னைக்கு வர போகி பண்டிகை. ஆமா, பார்த்து பத்திரமா இருந்துக்கிடுங்க. என்னைய பற்றி உங்களுக்கு தெரியாது.
போகி பண்டிகைன்னா உனக்கு என்னட்டி வந்துச்சு? உன்னைய பத்தி நான் ஏன் தெரிஞ்சுக்கிடணும்? போ போ.
சரி ரைட்டு. கடந்த 2 வருஷமா என் மாமியாரை போகி பண்டிகை அன்னைக்கு கொளுத்த பார்த்தேன். ஆமா, ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சு ஓடிட்டு.
அடி ஆத்தி.
அதான் இந்த வருஷம் என் மாமியாருக்கு பதிலாக உங்களை தூக்கி போட்டு கொளுத்தலான் இருக்கேன்.
ஏட்டி, உனக்கு என்னட்டி நான் பாவம் செஞ்சே?
எனக்கு என்ன ஒன்றும் செய்யலை, இந்த ஊர் மக்களுக்கு செஞ்சிட்டு இருக்கியே. அதனால இந்த வருஷம் போகி பண்டிகைக்கு நீங்கள் தான் முடிவு பண்ணிட்டேன். இந்த மூட்டையை கொண்டு இறக்கிட்டு வந்துருந்தேன், இங்கே உட்காந்துருக்கேன்னு.
இவ ஒரு கிறுக்கி. போகி பண்டிகை அன்னைக்கு மாமியாரை தூக்கி போட்டு கொளுத்துவாளாம். இவாளை தான் தூக்கி போட்டு கொளுத்தணுமா. முதல்ல என்னன்னா மீனாட்சி மிக்சி கொண்டு போனா, இப்போ பின்னாடி பாத்திரமும் போகுது. அடுத்து என்ன வருதுன்னு பார்ப்போம். ஏ, இது என்னது? நல்லா பூ போட்டு பிரிச்சால இருக்கு.
டேய் தம்பி, அந்த பாட்டி சொன்ன வழி மறந்துட்டு இந்த பாட்டி கிட்ட கொஞ்சம் கேப்போமா? ஆ சரிங்க டே, இருங்க நான் கேட்கேன். பாட்டி, இங்க முத்து பாட்டி வீடு எங்க இருக்கு?
பயல்களுக்கு அட்ரஸ் தெரியல. இதான் நல்ல சாக்கு, பிரிச்சு நம்ம வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவோம். ஆ ஐயா, முத்துப்பாண்டி வீடு தானே? எனக்கு நல்ல அட்ரஸ் தெரியுமே, நான் சொல்லுதேன்.
ஆ சொல்லுங்க பாட்டி.
இந்த இருக்கு பத்தியா, இந்த வழியில நேரா போனேன்னா ஒரு கிணறு பக்கத்துல ஒரு வீடு இருக்கும். அந்த வீடு கூட ப்ளூ கலர் கேட்டு போட்டிருக்கோம். அந்த கேட்டு போட்ட வீடுதான். பூட்டி சாவிய கேட்டு மேலதான் வச்சிருக்கேன். எடுத்து திறந்து உள்ள வச்சுட்டு மறுபடி பூட்டி அதுலயே சாவி வச்சுட்டு வந்துருந்தேன்.
ஆ சரிங்க பாட்டி. நீங்க அந்த அண்ணனோட பாட்டி தானா?
ஆ ஆமா ஆமா, நான் அந்த அண்ணனோட பாட்டி தான். பிரிச்சு வரோம்னா அதனாலதான் இதுல உட்காந்துருக்கேன்.
ஆ சரி சரி. ஆனா பொங்கல் சீருக்குலாம் இது வந்திருக்கு, அவங்களுக்கு எப்படி முன்னாடியே தெரியும்?
ஏல, நீ ஓவரா கேள்வி கேட்க. ஆமா, பிரிச்சை கேன்சல் பண்ணி விட்டுருவேன் பாத்துக்க.
என்ன இந்த பாட்டி இப்படி பேசுதாவோ? டேய் தம்பி, நமக்கு எதுக்கு வம்பு, அவங்க சொன்ன வீட்லயே கொண்டு இறக்கிடுவோம் வா.
அந்த பயம் இருக்கட்டும்.
போறானுவோ போறானுவோ, நம்ம சொன்ன வழியில தான் போறானுவோ. எப்படியோ இதுல இருந்ததுக்கு ஒரு புண்ணியத்துக்கு ஒரு பிரச்சனை நம்ம வீட்டுக்கு அனுப்பியாச்சு. இந்த துணி வள துவைக்க ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. ஏதாவது வாஷிங் மிஷின் ஏதாவது வருதான்னு பார்ப்போம். அதையும் நம்ம வீட்டுக்கே மாத்தி விட்டுருவோம். என்ன தெரியவா போகுது அவ்வளவு சீர்ல. அடுத்தது என்ன வருது? ஏட்டிவளா ஏட்டி கட்டை போய் தூக்கிட்டு எங்க வரிய? ஏ கேள்வி, நீ என்ன உசுரோட இருக்கியாக்கோ? ஏட்டி சோத்தை போட்டு கொல்ல பார்த்தா கும்பல் தானே. மறக்க மாட்டேனே, மறக்கவே மாட்டேன். ஏதோ அப்படி இப்படின்னு காப்பாத்தி வச்சிருக்க உசுரே. என்னமோ உங்க கையால பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேனே. அதுவும் சரிதான், எங்க கையால பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க கூடாது. அதை விடு, கட்டை போய் தூக்கிட்டு எங்க கிளம்பிட்டியே?
ஏன் கிளவி, இந்த கட்டப்பை நிறையா புது துணி இருக்கு.
ஏட்டி பரவாயில்லையே, இந்த சின்ன வயசுலயே வயசானவங்களுக்குலாம் பொங்கலுக்கு புது துணி எடுத்து கொடுக்கணும்னு நல்ல நல்ல எண்ணம் வந்திருக்கட்டி. குடு குடு. எப்போ பார்த்தாலும் அந்த கருத்து சீலை தான் கட்டிருக்கேன். நல்ல புழு கலரு my கலர்ல ஏதாவது ஒன்று குடு. ஆ குடுக்க குடுக்கே, கண்டத்திலே பலாருன்னு ஒன்று குடுக்கே. ஏட்டியா புது துணி என்ன உனக்கா எடுத்துட்டு வந்திருக்கு? இது சீருக்கு போகுது கிழவி, பொங்கல் சீரு, புது மாப்பிளைக்கும் புது பொண்ணுக்கும் துணிமணிகள். ஏட்டி ரெண்டு கட்ட போய் நிறைய துணியா? ஆமா கிழவி. சரி சரி, யார் வீட்டுக்குட்டி? சீதா வச்சு வீட்டுக்கா? அதான் உனக்கு தெரிஞ்சிருக்கேன் ஏற்கனவே. உனக்குலாம் அந்த விஷயம் தெரியாம இருக்குமா? தெரியும் தெரியும், போ போ.
ஏ கிளவி, இன்னைக்கு போகி பண்டிகை வர மெயிலி அக்கா கண்ணில் மாட்டிராதான் சொல்லிவிட்டேன்.
ஏட்டி என்னட்டி பண்ணுவா? அவ இப்பதான் பாத்துட்டு போறா, என்ன பண்ணுவா?
என்ன பண்ணுவாவளா? அவங்களுக்கு வயசானவங்களை கண்டாலே பிடிக்காது. போகி பண்டிகைக்கு தூக்கி போட்டு கொளுத்தி விடாவ. அதனால எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கிடுங்க சொல்லிவிட்டேன். ஆல்ரெடி 2 வாட்டி அவங்க மாமியாரை கொளுத்த பார்த்தாவோ, நாங்கள் தான் காப்பாற்றி விட்டோம். அதனால எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கிடுங்க சொல்லிக்கிட்டேன்.
அவ கிடக்கா கொக்கா, என்னையெல்லாம் யாரும் அப்படி பண்ண முடியாது. போ போ.
ஏதோ உங்க நல்லதுக்கு சொன்னேன்.
என்ன இது வந்துகிட்டே இருக்கு சீரு. என்ன என்னெல்லாம் கிடக்கும் தெரியலையே. எவ்வளவு நேரம் ஆனாலும் இங்கேயே உட்காந்து பார்த்துட்டு என்னெல்லாம் போகுதுன்னு பார்த்துட்டு ஏதாவது வாஷிங் மிஷினோ கட்டிலோ எதோ ஏதோ வந்துச்சுன்னா அட்ரஸ் மாற்றி நம்ம வீட்டுக்கு வாங்கி விட வேண்டியதான். எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, இந்த இடத்த விட்டு எந்திரிக்க கூடாது. ஆமா.